காயத்ரி, ஆஃபீஸ்ல எல்லாம் டூருக்கு போகிறாங்க.
என்ன? டூர் தானே, போட்டோம். உனக்கு என்ன பிரச்சனை?
நானும் போகிறேன்.
நீயும் போறியா?
ஆ,
எத்தனை பேர் போகிறாங்க?
எட்டு பேர் போகிறோம்.
எட்டு பேரா?
ம்,
லேடிஸ் எத்தனை பேர்?
ஏழு பேர்.
ஏங்க, ஏன் காலையில இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறிய?
என்னடி? அடி ஏன்டி காலையில் கண்ட கனவே சரியில்லடி.
ஏங்க என்னாச்சு?
உங்களெல்லாம் விட்டுவிட்டு வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும்.
எங்க வெளிநாடு போறீங்களா? வெளிநாட்டு சம்பளம், வெளிநாட்டு சோப்பு, வெளிநாட்டு செண்டு, லைஃபே ஜாலி தான்.
ஏன்டி கட்டின புருஷன் கடல் கடந்து விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு போகிறானேங்கிற வருத்தமே இல்லையா உனக்கு?
எதுக்கு வருத்தப்படணும்? வெளிநாடு எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு. கையிலே ஸ்மார்ட் போன் இருக்கு. வீடியோ கால் பேசுனீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கும். இதுக்கு யாராவது வருத்தப்படுவாங்களாங்க?
அதுவும் சரிதாண்டி. என்ன ஒன்று, வெளிநாட்டுக்கு போகிறவன் அங்கேயே புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறேன். அதை நினச்சா தாண்டி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உள்ளூர்லயே விலை போகாத மாடு வெளிநாட்டுல போய் விலை போக போகுது.
பிருந்தா, உங்கள் சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணிருக்காங்க, ஏதோ ஃபங்க்ஷனா உன்னை கூப்பிட்ருக்காங்க, போயிட்டு வந்துடு.
உங்களை கூப்பிட்டாங்களா அவங்க?
விடுப்ல, உன்னை கூப்பிட்டா என்னை கூப்பிட்ட மாதிரி தானே.
அது எப்படிங்க உங்களை கூப்பிடாத என்னை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க?
எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க தான்ல, நீ போயிட்டு வா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இவங்க நம்ம சொந்தக்காரங்களே கிடையாது. என் புருஷனுக்கு எந்த இடத்துல மரியாதை இல்லையோ அந்த இடத்துக்கு எப்பயுமே நான் போகவே மாட்டேன். ஒரு வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை கூப்பிடாத இடத்துக்கு என்னைய கூப்பிட்டாங்கன்னா அவங்க நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் சரி, அவங்க எனக்கு தேவையே கிடையாது.
அழகான மனைவி, அன்பான துணை.
யோ பைத்தியக்காரா,
பைத்தியக்காரனா? யாரம்மா சொல்ற?
ஒன்னதான் ஏன் சொல்ற? என் புருஷன் வந்து ஒரு கிலோ கறி வாங்கியிருக்கான், ஏன் அதுக்கு தலை கால் ஈரெல்லாம் சும்மா தர மாட்டியா? பொம்பளைங்க வந்து மட்டும் ஈனி இழிச்சிட்டு தந்துடுற, உனக்கு அவ்வளவுதான்.
ஏமா ஏதாவது ஒண்ணு ஃப்ரீயா கேட்டா தரலாம். தலை, ஈரல், கால் எல்லாத்தையுமே ஃப்ரீயா கேட்டா எப்படிம்மா தர முடியும்? கறியும் சும்மா தந்துடுறேன், எடுத்துட்டு போயிருங்களா?
வீட்டு வேலை எல்லாம் உன் பொண்டாட்டி பார்க்க மாட்டாளா?
பாப்பா.
என்ன பாப்பா?
நான் துணி துவைப்பேன், அவ பாப்பா.
சரி.
நான் பாத்திரம் விளக்குவேன், அவ பாப்பா.
சரி.
நான் சமைப்பேன், அவ பாப்பா.
சரி. உன் பொண்டாட்டி வேற என்னெல்லாம் பாப்பா?
என்ன சரி? பகல்ல ஃபுல்லா பகல் நிலவு பாப்பா.
சரி.
சாயந்தரம் சரவண மீனாட்சி பாப்பா.
சரி.
அஹ், ராத்திரி ஆனா ராஜா.